மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே மட்டும் பேரைப்பா சொன்னா செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே ஒன்றியத்துல பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி விடுத்து விடுத்துவிட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்கிறேன் நேற்று வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க அது நடக்கவே நடக்காதுன்னு நடக்காது அப்படியே எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றிகழத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அணை போட்டு ஆத்த வேண்டும் தடுக்கலாம் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் ஏன் புயலா கூட மாறும் எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே நான் மாநாட்டில் ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்னேன் அதை தான் இங்க நான் திரும்பவும் ரிபீட் பண்றேன் இந்த மண் பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான மண் சகோதரத்துவம் மண் சமய நல்லிணக்கத்தை பேணும் சமூக நீதிக்கான மண் இதை நம்ம பாதுகாத்து தீரணும் உங்க எல்லாரையும் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன் தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளில் வர செய்திகள் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு சட்டம் ஒழுங்குன்னு இருக்கிறதாவே தெரியல அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம் இந்த நிலைமை மாறணும் அதுக்கு இருக்கிற ஒரே வழி உண்மையான மக்களாட்சி என்ன ஆட்சி போறோம் இவங்களை தோழர்கள் மக்களை போய் பாருங்க அவங்களோட பேசுங்க ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க அதை தீக்கிறதுக்கு என்ன வழி யோசிங்க அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமித்து பாருங்க ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானை வாகை மலர் கொடி தானா பறக்கும் தானா பறக்கும் மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு கோவம் வருது ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும் பச்சை புள்ளைங்க படிக்கிற புள்ளைங்க சின்ன பொண்ணுங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க வேலைக்கு போற பொண்ணுங்க நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார் இதுல வேற உங்களை அப்பான வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய ஆட்சிக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க சரி பெண்களோட லைஃப் தான் இப்படி போராட்டமா இருக்குன்னு பார்த்தா இங்க எத்தனை போராட்டங்கள் பரந்தூர் போராட்டம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் போதை பொருள் எதிர்ப்பு போராட்டம் வரி உயர்வு போராட்டம் மீனவர்கள் போராட்டம் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம் சாம்சங் தொழிலாளர்கள் டங்ஸ்டன் விவசாயிகள் போராட்டம் மின்கட்டண உயர்வு எதிர்ப்பு போராட்டம் இஸ்லாமிய அமைப்புகள் செவிலியர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரி போராட்டங்கள் இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான் இது இன்னும் சொல்லிட்டே போலாம் இந்த நாள் பத்தாது ஆனா இந்த எல்லா போராட்டங்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் கூட நிற்கும்